ஏங்க ஏங்க, எங்கதான் போய் தொலைவாரோ ஏம்மா இந்த மனுஷன்? இவரு கூட ஒரு தொல்லையா இருக்கு. ஏங்க பூமாரி, பூமாரி, இங்க பாரு. ஏ பூமாரி, அப்பா எங்கேயாவது பாத்தியா? ஆ, மேல எங்கேயாவது இருக்காரா? சரி சரி சரி, எங்க இருக்கா நீ அப்படியே பாருன்னா. ஆ சரி, வீட்டுல விசேஷம் வச்சிருக்கமே, போட்டதான் போட்டபடி கிடக்கு. எங்கதான் போய் தொலைவாரோ எம்மா இந்த மனுஷன்? இந்த மனுஷனை மல்லு கட்டுறதுக்கே எனக்கு நேரம் சரியா இருக்கு. நான் வாரவளை பாப்பனா போறவளை பாப்பனா, எங்கிட்டு தான் போய் தேடுவானோ இந்த மனுஷனை? ஐயோ கூறிட்டு மனுஷன், இங்க நின்னு என்னையா பண்ணின்னு இருக்க? எம்பட்டு நேரம் நாயா கத்தின்னு கிடக்கேன். இங்க நான் இருக்கேன்னு ஒரு குரல் கொடுத்தா என்ன உனக்கு?
ஏ யாருட்டி அவ? நான் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கேன், இந்த மரம் அப்படியே வேரோட சாஞ்சிட்டு இருக்கும். பாருட்டி, எந்நேரம் பிடிச்சி நின்னு இருக்கேன்னு தெரியுமா?
யோ, உன் கூட எனக்கு பெரிய தொல்லையா போச்சியா. மரியாதையா சொல்ற, வீட்டுக்குள்ள வந்து கம்முன்னு படுக்கிற. உன்கிட்ட எனக்கு பெரிய பாடா இருக்கியா. இந்த ஊர் உலகத்தை கூட நான் கட்டி மேய்ச்சிருவோம் போல. உன்கிட்ட என்னால பேச்சு கட்டு மல்லு கட்ட முடியல. மரியாதையா உள்ள வந்து படு சொல்லிவிட்டேன். இந்த பாரு மனுஷா, ஊர்ல இருந்து சொந்தக்காரவ சொக்காரவ எல்லாரும் வருவாங்க. ஒரு 2-3 நாளைக்கு உன் கையை காலெல்லாம் அடக்கி உடக்கி வச்சுக்கின்னு ஒழுங்கா வீட்டுல உட்கார்ற வழியை பாக்குறேன். காலையிலே இதே மாதிரி போட்டுட்டு வந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தேன், அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சொல்லிட்டேன்.
ஏன் ஓட்டி, எல்லாம் எனக்கு தெரியும். பெருசா உபதேசம் பண்ண வந்துட்டா. எனக்கு தெரியாது இது விசேஷ வீடு, கம்முன்னு அடக்க ஒடக்கமா இருக்கணும்னு. நான் என்ன நம்ம வீட்டுல இருக்க மாதிரியா இருப்பேன்? இது விசேஷ வீடுடி, நம்ம இங்க வந்துக்கிறோம், எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியாது.
அட கடவுளே, இது யார் வீடு என்ன வீடுன்னு கூட தெரியாம கிடக்குற. யோ கூடட்ட மனுஷா, இது நம்ம வீடு தான், நம்ம வீட்டுல தான் விசேஷம் வச்சிருக்கோம். மரியாதையா சொல்லிட்டா வான்னு சொல்லிட்டேன். வா மனுஷா வா.
ஏ லட்சுமி, எனக்கு அப்பவே தெரியும் மாமனை ஏசுற மாதிரி ஏசி போட்டு மாமன் கூடயே வந்து நின்று கிடக்கணும். அதுக்கு தானே இப்படிலாம் பண்ணுனேன். நான் ஒண்டியில கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு உனக்கு கஷ்டமா இருக்கும். நீ நில்லு லட்சுமி. உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக லட்சுமி, உனக்காக.
ஐயோ கூறுகட்ட மனுஷா, விடுயா, கைய விடு, யாராவது பார்த்து போறாங்க, விடு மனுஷா. ஐயோ இந்த ஆளு கூட தொல்லையா இருக்கு. ச்சே, மனுஷா வேடிக்கைய.
யார் என்ன கேட்க போறா? என் பொஞ்சாய் கைய நான் பிடிக்க எவன் கேட்கறவன்? வர சொல்லு வர சொல்லு. அப்படியே 100 பேர் இருந்தாலும் அப்படியே இந்த ஒரு கையாலே தட்டி தூக்கிடுவான் மாமன்.
ஆமா ஆமா, நீ ஆடுற ஆட்டத்துக்கு ஒன்னதான் 4 பேர் கை காலை பிடிச்சி உள்ள தூக்கி போய் படுக்க வைக்கணும் போல. மரியாதையா வந்துரும் சொல்லிட்டான். வெயில் அடிக்குது, உச்சி வெயில், மயக்கம் கீக்க போட்டு தொலைஞ்சிடாத மனுஷா, உள்ள வா. என்ன?
ஒருத்தனுக்கும் ஒரு கூறு இல்லை. எவனாவது இதை வந்து பிடிக்கானா நான் தான் பிடிச்சி நிறுத்த வேண்டியதா இருக்கு எல்லாத்தையும். நீ உள்ள போ லட்சுமி, நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ முத்துப்பாண்டி, உனக்கா இப்படி ஒரு நிலமை இப்படி ஆகி போச்சேப்பா. உனக்கு இப்படி நடக்கும்னு நான் எதிரே பார்க்கலையே, நினச்சே பார்க்கலையே முத்துப்பாண்டி.
யாரு பஞ்சா? என்ன பஞ்சக்கா, என்னாச்சு? ஏன் இப்படி அழுதுன்னு வாரவ? நான் தான் தாங்கி பிடிக்கல, ஒன்றும் ஆகாது, நீ வீட்டுக்கு போ. என்னாச்சு பஞ்சக்கா, என்னத்துக்கு நீ இப்ப அழுவின்னு கிடக்க? ஓடி போன உன் புருஷனை நினைச்சு அழுவுறியா?
இல்லை முத்துப்பாண்டி, இல்லை, அவனை நினச்சி நான் என்னைக்கு அழுதுகிறேன் சொல்லு. அவன் ஓடி போனதுலேருந்து தான் நானே கொஞ்சம் நிம்மதியாகிறேன். அது கிடையாது முத்துப்பாண்டி, வா வீட்டில் போன குடும்பத்துக்கு எப்படி நடக்கும்னு நான் நினைக்க இல்லையேப்பா. இப்படி ஆகி போச்சேப்பா, இப்போ என்னப்பா நீ பண்ணுவ?
ஏன் பஞ்சக்கா, நான் காலையிலேயே போட்டுக்கிறேன், நீ காலையிலேயே போட்டுக்கிறியான்னு தெரியலையா? ஏன் வாங்கிட்ட பேசினா அடிச்சதெல்லாம் இறங்கி போடும் போல. நல்லது தானே நடந்துக்குதே, பிறகு ஏன் வந்து அழுவின்னு ஒப்பாரி வச்சுன்னு கிடக்க?
என்ன முத்துப்பாண்டி சொல்ற? நல்லதா? அது உனக்கு நல்லதா? என்ன சொல்ற?
ஆக்கா, நான் கூட லட்சுமி கையில சொன்னேன், இதெல்லாம் தேவையில்லாத வேலைட்டி, இதெல்லாம் பண்ணாதேன்னு. அவ கேக்கே இல்லை. எல்லார் வீட்லயும் நடக்கிறது தானே, விட்டுட்டு போவியா? அதான் நான் தாங்கி பிடிச்சினுக்கிறேன்ல, பிறவு என்ன?
ஏன் முத்துப்பாண்டிய என்னையா சொல்லுத? உன்னையும் இப்படி மாத்தி போட்டாளுவலா இவ்வளவ? உங்க அம்மா இங்கே இருந்தா இப்படி கிடக்குமா? உங்க அம்மா என்ன நிலமையில இருக்குதோ தெரியலையே. உங்க அம்மா கையில நீ பேசனியா முத்துப்பாண்டி? என்ன சொன்னாவ? ஏன் விசேஷ விட இல்லையா இது? என்ன ஒரே சத்தமா கிடக்குது? ஏன் பஞ்சே, எதுக்கு இங்க நின்னு அழுவின்னு புலம்பின்னு கிடக்குற? என்னாச்சு? ஐயோ லட்சுமி, என்னம்மா இப்படி ஆகிப்போச்சே? உன் மவளுக்கு இப்படி ஆகிப்போச்சேம்மா. இனிமே நீங்களாம் எப்படி தான் இருக்க போறீங்களோ? ஆஹா. வாய மூடு பைத்தியக்காரி. வயசான காலத்துல எங்கேயா வீட்டோட உட்காரணும் இல்ல, விசேஷ வீட்டுல வந்து நீ இப்படி ஏழை வீடு மாதிரி அழுதுன்னு கிடக்குறாளே. ஒண்ணா பைத்தியம் கீத்தியம் ஆகி தொலைஞ்சிட்டாளான்னு தெரியல. ஊடு ஊடா போய் ஊர் ரொம்ப வாங்கின்னு இருக்கா.
அடி பாவி மவளே, என்னையாடி பைத்தியன்ற? எல்லாம் தெரிஞ்சுதான் நீ பண்றியா அப்ப?
ஆமா, எல்லாம் நான் தெரிஞ்சுதான் பண்றேன். என்ன இப்ப?
கலிகாலம் கலிகாலம், தெரிஞ்சு பண்றியா தெரியாம பண்றியா ஒன்றும் எனக்கு விளங்கையில. இந்த ஊருலே நீ ஒருத்தி தான் நல்ல வேணும்னு நினைச்சேன். நீயும் இப்படி தாண்டி பண்ற, நீயும் இப்படி தாண்டி இருக்க. என்னன்னு நான் எவகிட்டேன்னு போய் சொல்லுவேன்? எம்மா ராக்காயே முக்காயே.
சும்மா வாயை மூடுன்ற, அப்படியே வாயை திருப்பிடுவேன் பாத்துக்க. இந்த ஊர் உலகத்துல நடக்காத நடந்து போச்சு. எல்லார் வீட்லயும் பண்றது தானே, அதை தான் நானும் பண்ணேன். சும்மா பெருசா பேச வர மரியாதையா வாங்கி கட்டிக்காத, ஊடு போய் சேரு சொல்லிட்டேன். எல்லாம் நான் தெரிஞ்சுதான் பண்றேன். என் மவளுக்கு நான் என்ன வேணா பண்ணுவேன். உனக்கு என்ன வந்துச்சு அது? அதை கேட்கறதுக்கு ஃபர்ஸ்ட் நீ யாரு?
என்னையாட்டி யாருன்னு கேட்க? சின்ன வயசுலேருந்து உன் பிள்ளைக்கு பாலாட்டி சீராட்டி குளிக்க வச்சு எல்லாம் பண்ணி வளர்த்தது நான் டி. இப்போ வந்து பெருசாயிட்டோனே வளர்த்துக்கணோனே நான் யாருன்னாட்டி கேட்க? உன் பிள்ளைய இப்படி ஓட விட்டுட்டு உக்காந்துக்கிறியாடி. அவளை கூட்டின்னு வந்து மறுபடி கல்யாணம் பண்ணுறதுக்கு தான் இப்படிலாம் பண்ணினுக்கிறியாண்டி. உன் புள்ள ஓடி போச்சுன்னு ஊரெல்லாம் பேச்சுடி, எனக்கு எல்லாம் தெரியும். சரி என்ன பண்ணுறாளோ அழுது பழமீன் கடக்காவோன்னு வந்து விசாலம் விசாரிக்க வந்தா இப்படி பேசுறியாடி நீ. ச்சே.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, வாயை போய் முத கழுவு. ஏன் புள்ள ஓடி போச்சாமே, இவ்வளவு கூட்டு போய் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல தான் சேர்த்து வைக்கணும். ச்சே, ஒரு நல்ல வீட்டுல வந்து பேசுற பேச்சா இது?
அடி கூறு கெட்டவளே, ஐயோ இவளுக்கே சேதி தெரியாது போலயே. உன் பிள்ளை அவன் கூடயோ ஈத்துன்னு ஓடி போச்சாண்டி. ஏ என்னடி ஓட விட்டு உக்காந்துக்கிற? அது கூட தெரியாமலா ஃபங்க்ஷன் கொண்டாடின்னுக்கிற? பைத்தியக்காரி பைத்தியக்காரி. நான் என்னென்னலாம் கனா கண்டு வச்சிருந்தேன்னு உனக்கு தெரியுமாடி கூறு கெட்டவளே. ரெண்டு புள்ள பெற்று வச்சுக்கிறாளே லட்சுமி. நிச்சயதாம்பலம் மாற்றுவா, மாப்பிள்ளை பொண்ணு விடு பாப்பா, பஜ்ஜி சொஜ்ஜி டீ சாப்பாடு எல்லாம் சாப்பிடலாம்னு நினச்சி வச்சிருந்தேனேடி. கல்யாணத்துக்கு வேற விதவிதமாக சோறு போடுவா, எல்லாரும் பொங்கி போட வேற வருவாங்க. அப்படியே நம்ம சாப்பிட்டு காலத்தை கழிக்கலான்னு இல்லை நினச்சிப்புட்டேன். இப்படி மண்ணள்ளி போட்டுட்டியேடியே. அடி பாவி மவளே, இப்படி வயசான காலத்துல பிடிச்சி தள்ளி விட்டுட்டியேடி. எப்பா கை காலெல்லாம் வலிக்கு. உனக்கு ஒரு நல்லது நினைக்க தானடி நான் வந்தேன். உனக்கு விவரத்தை தானடி வந்து சொன்னேன். என்னை பிடிச்சி தள்ளிட்டாலே. ஐயோ யாராச்சும் வந்து காப்பாத்துவேன்.
ஊடு ஊடு ஊடா நுழைஞ்சு எவ வீட்டுல என்னத்த குட்டிய குழப்பலான்னு பாக்குறது. எல்லார பத்தி தப்பு தப்பா பேசின்னு அவ அவ வீட்டுல கலக மூட்டின்னு தெரியுது. இதான் உன் வேலை இல்ல? வீட்டுல ஏதாவது வேலை செஞ்சா தானே. ஐயோ 24 மணி நேரம் இதே மாதிரி பண்ணினே இரு. நான் போய் உன் மருமக கிட்ட சொல்றேன் பாரு, நாக்கிலே சூடு போட சொல்றேன். அப்பதான் நீயா சரிப்பட்டு வருவ. இல்லைன்னா அது வரைக்கும் நீ இப்படிதான் ஒரு ஒரு வீட்டா போய் கலகம் பண்ணின்னு இருப்ப.
அடி பாவியே, நான் ஆடி கலங்கக்காரி, நான் ஆடி கலங்கக்காரி, நான் ஆடி சொன்னேன். ஐயோ இது பகவானுக்கே பொறுக்காதே. ஏழுமலையானே, நான் சொல்லையிலையே, நான் உங்ககிட்ட சேதி சொல்ல தானடி வந்தேன். ஏண்டி என்னை போட்டு இப்படி அடிச்சு கொடுமைப்படுத்துற? அது யாரு சொன்னா தெரியுமா? ஐயோ ஐயம்மா வலிக்கே.
யா லட்சுமியா, லட்சுமியா, இங்க பாராண்டியா, நானே காலை பிடிச்சுன்னு ஒண்டியா நின்னு கிடக்கேன். நீ வந்து கொஞ்ச நேரம் புடி வா. இதோ பாரு, பஞ்சு வேற மயக்கம் போட்டு ஊந்து புடிச்சு காலையில இருந்து ஒன்றும் தின்னல போல. நான் போய் ஏதாவது வாங்கி கொடுத்து அது வீட்டுல போய் விட்டுட்டு வரேன். இங்க வாட்டியே, இதை வந்து புட்டி வா.
என்னது, அவளை கூட்டு போய் விட்டு வரியா? அவ ஒரு நடிப்பு கள்ளியா, நடிப்பு கள்ளி, நல்லா நடிச்சது தெரியுமா? குடிக்கார குடிக்கார, நம்ம பொண்ணை பத்தி நம்ம வீட்ல வந்து என்னென்ன சொல்றா தெரியுமா அவ? உன்னெல்லாம் அதை கூட தெரியாம அவளை கூட்டு போய் விட்டு வரேன்னு சொல்றான் பாரு. இவனாலதான் என்ன உன்ன?
ஆ ஆ லட்சுமி, இங்க பாருட்டியே, காலையில இருந்து நான் புடிச்சு நிக்கேன். என் மேலேயே எல்லாம் பேசணும் உழுவுதுடியே. ஏ லட்சுமியே, நீயாவது தப்பிச்சு ஓடிட்டுட்டியே. நான் செத்தாலும் பரவாயில்ல, நீ உயிரோட இருட்டி லட்சுமியே. ஓடிடியே, தப்பிச்சுடியே. நம்ம பிள்ளைகளெல்லாம் நல்லபடியா வளடியே. ஏ லட்சுமியே.
ஏ பஞ்சு, எவ்வளவு நேரம் நீ மயக்கம் போட்ட மாதிரி நடிச்சுனே கிடப்ப. நீ ஏன் இருப்பல்ல, அப்ப இருக்குட்டி உனக்கு. அது எவ சொன்னாலும் அவளுக்கும் இருக்கு.
உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன்.
அத்தா, இன்னைக்கு பாருங்க அத்தா, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடா செஞ்சு அசத்திடுறேன்.
ஜெனி, என்ன சொல்ற ஜெனி? உனக்கு சமைக்கலாம் தெரியுமா? குழந்தை மாதிரி என்ன, இப்ப பாரு சமையல் பண்ற அளவுக்கு வந்துட்டேன். அப்ப இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
அத்தா, இன்னைக்கு பாருங்க அத்தா, உங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் செஞ்சு நான் அசத்த போறேன். உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாத்தையும் நான் வாங்கிட்டு வந்து செஞ்சு சர்ப்ரைஸா வச்சிருக்கேன் அத்தா. நீங்க போங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ ஜெனி, நீ ஏன் ஜெனி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க? உனக்கு என்னென்ன வேணும்னு என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. இல்ல அம்மா கிட்ட சொல்லியிருந்தா அம்மா கூட செஞ்சு தந்திருப்பாங்க. உனக்கு வேற எக்ஸாம் வருதுன்னு சொன்னேன். நீ எக்ஸாம் உட்காந்து படி ஜெனி.
அத்தா இருக்கட்டும் அத்தா, நான் அதெல்லாம் படிச்சுட்டேன். நீங்க போங்க, நான் கொண்டு வரேன்.
காலம் முழுவதும் காத்திருப்பேன், நீ காணும் இடத்தினில் பூத்திருப்பேன்.
அத்தா, இங்க பாத்தீங்களா அத்தா, எல்லாமே உங்களுக்கு தான் அத்தா. உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு நானே என் கையாலே செஞ்சேன் அத்தா. ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒரு மாசம் முன்னாடி இருந்தே உங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ எல்லாமே அம்மா கிட்ட சமைக்க கத்துக்கிட்டா அத்தா. அம்மியிலே கையாலே அரைச்சி சூப்பரா செஞ்சிருக்கா அத்தா. நீங்க சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அத்தா.
கடல் ஆழமென வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லை.
ஜெனி, என்ன சொல்ற ஜெனி? இவ்வளோ தூரம் நீயே செஞ்சியா? என்ன ஜெனி, என்னால நம்பவே முடியல. இப்பதான் உன்னை குழந்தை மாதிரி பார்த்தேன், அதுக்குள்ள எவ்வளோ பெருசாயிட்ட. இதெல்லாம் நீ செஞ்சியா? இல்லை கடையில தானே வாங்கின, இல்ல அம்மா செஞ்சாங்களா?
டேய், நான் எதுவுமே செய்யலடா. நான் செய்யறேன்னு சொன்னாலும் என்னை செய்யவே விடல. என் அத்தானுக்கு எல்லாமே என் கையால நானே பார்த்து பார்த்து செய்வேன்னு சொல்லிட்டா. அது மட்டும் இல்ல, காலையில என்னை மார்க்கெட் கூட்டு போயிட்டு அவளே பார்த்து பார்த்து ஃப்ரெஷ்ஷாக எது எதெல்லாம் வந்திருக்கோ எல்லாத்தையும் விசாரிச்சு மார்க்கெட்டையே காலி பண்ணிட்டாடா. எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டா. நான் கூட சொன்னேன், ஏமா இவ்வளோ தூரம் வாங்குறேன், அவனால சாப்பிட முடியாதுன்னு. இல்லை, நான் என் அத்தானுக்கு என் ஆசை தீர எல்லாத்தையும் சமைச்சு போடுவேன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டாடா. வர்கீஸு, நீ முத சாப்பிட்டு பாரு, என்ன ருசியும் மனமுமா இருக்கு தெரியுமா? அது கை பக்குவமே கைப்பக்குவம் தான். அப்படியே உங்க பாட்டி கைப்பக்குவம் அப்படியே இவளுக்கு வந்திருக்குடா. என்ன ருசியா சமைக்கிறா தெரியுமா?
ஆ சரிம்மா. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, எங்க இருக்க சின்ன பொண்ணு? சீக்கிரம் இங்க வாயேன். ஜெனி நமக்கு என்னென்னலாம் செஞ்சிருக்கான்னு வந்து பாரேன். சின்ன பொண்ணு வா, வந்து சாப்பிடு.
ஆ ஏங்க, தோ வாரேன் வாரேன். ஜில்லி இப்பதாங்க தூங்க வச்சேன், வாரேங்க. ஏங்க என்னங்க இதெல்லாம்? ஏதோ கல்யாண வீட்டில் போய் மீந்துருச்சா என்ன? எங்கேருந்துங்க வாங்கிட்டு வந்தீங்க காலங்காத்தால இவ்வளோ சாப்பாடு?
சே, அதானே மாடுக்கு எப்படி புத்தி போகு பாரு. என்னான்னு இந்த சின்ன புள்ள காலங்காத்தாலே குளிச்சு மொழுவி சமைச்சு, அத்தா இதெல்லாம் சாப்பிடுங்க அத்தா, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அத்தா அப்படின்னுது. என்னையும் வாய் நிறைய, அத்தை நீங்க உட்காருங்க அத்தை, நான் உங்களுக்கு உட்கார வச்சு சோறு போடுறேன்னு என்னை உட்கார வச்சு அவ்வளோ சமையலையும் அதை செஞ்சு போடுது. இந்த மாடு உறங்கி எழும்பி வந்து எப்படி என்னான்னு பேசுது பாரு. ச்சே, காலையில எழும்ப வேண்டியது, அப்படியே இருக்கிறத போட்டு தின்னிட்டு ரெண்டு மூணு தெரு லாண்டின்னு வர வேண்டியது, ஊரு கதை உலக கதைலாம் பேச வேண்டியது, திருப்பி வந்து இருக்கிறத போட்டு தின்னுட்டு உறங்க வேண்டியது. இதே தான் டெய்லி நடந்துன்னு இருக்கு. உனக்கு ஒரு சோறு பங்கு தெரியுமா? யார் வீட்லயே வாங்கின்னு வந்தாங்களா? ஏன் இந்த வீட்டில் ஆக்கிறதே இல்லையா? நீ தின்றதே இல்லையா? வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசின்னு திரியிற.
என்னங்க அத்தை, உங்க சொந்தக்காரங்க சொக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னு என்ன இவ்வளோ இலக்காரமா திமிரா பேசின்னு இருக்கீங்களா?
சின்ன பொண்ணு, என்ன பேசுற சின்ன பொண்ணு? அம்மாட்ட மரியாதை இல்லாம?
ஏங்க ஏன் இப்போ கத்துறீங்க? உங்க அம்மா என்ன அம்மா பேச்சு பேசுறாங்க, ஒரு வார்த்தை கேட்கல, சும்மா தானேங்க உட்காந்துட்டு இருந்தீங்க. இப்போ ஏங்க என்ன ஏசுறீங்க? ச்சே, வர வர நீங்க பண்றது ஒண்ணு எனக்கு பிடிக்கலைங்க. இவ்வளோ நாள் என்னையே சுத்தி சுத்தி வந்தீங்க, நான் என்ன பண்ணாலும் சரி சரின்னு சொல்லிட்டு, இப்போ எவ்வளவோ வந்தோடனே நீங்களும் உங்க அம்மா பக்கமும் அவ பக்கமும் பேசுறீங்க. இதெல்லாம் சரியா கிடையாதுங்க.
சின்ன பொண்ணு அப்படி இல்லை சின்ன பொண்ணு. என்ன சின்ன பொண்ணு நீ இப்படி பேசுற? என்னதான் இருந்தாலும் அம்மாவை நீ இப்படி மரியாதை இல்லாம பேசக்கூடாது சின்ன பொண்ணு.
பின்ன என்னங்க, ஒரு மருமவன்ற மரியாதை இல்லாம அதுவும் அடுத்தவ முன்னாடி என்னை என்ன பேச்சு பேசுறாங்கங்க. நேத்து வந்தவ அவ என்னை பத்தி என்னங்க நினைப்பா? ஏன் நான் உங்களுக்கு எந்த வேலையும் செஞ்சது இல்லையா? தண்ணி கேட்டா முன்ன வந்து கொடுத்துருக்கேன், டீ போட்டா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன், சாப்பாடு குண்டான்ல இருந்து எடுத்து போட்டு வந்து கொடுத்துருக்கேங்க. இதுக்கு மேலே என்னங்க நான் செய்யணும்? எல்லாம் தான் நான் செஞ்சிருக்கேன். உங்களுக்கு சட்டெல்லாம் அயன் பண்ணி கூட கொடுத்துருக்கேனே, எல்லாத்தையும் மறந்துட்டு இப்படி பேசுறீங்க. உங்க அம்மா ஒரு வேலை செய்யலைன்னு சொல்றாங்களே, அப்பவே நான் இவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன்ல, அதெல்லாம் நீங்க சொல்லலாம்ல. அப்படியே கவனம் தானேங்க இருந்தீங்க நீங்க. அப்ப நீங்களும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
சின்ன பொண்ணு
ஏங்க சும்மா இருங்கங்க. இவ ஆக்கின சாப்பாடுலாம் என்னால சாப்பிட முடியாது.
சின்ன பொண்ணு இப்படிலாம் பண்ணாத சின்ன பொண்ணு. யார் செஞ்சா என்ன, வீடுனா அப்படி இப்படி இருக்கதான் செய்யும். நம்ம தான் எல்லாத்தையும் பொறுத்து போகணும். இப்ப சாப்பிடாம நீ வெளியே போய் என்ன பண்ணுவ?
டேய் வர்கீஸு, இன்னும் நீ அப்படி அப்படியே குழந்தை மாதிரி பேசின்னு இருடா. அவ இன்னைக்கு நேத்தாட வெளியே தின்னு இருக்கா, வருவா கிச்சனுக்கு, ரசமோ சாம்பாரோ வச்சுட்டோம் அவ்வளவுதான், தட்டெல்லாம் பறக்கும், விட்டு கடாசிட்டு போயினே இருப்பா. யார் யார் வீட்டில் என்னென்ன சமைச்சிருக்காங்கன்னு பார்த்து அவங்க அவங்க வீட்டில் போய் வாங்கி போட்டு சாப்பிட்டுன்னு இருப்பா. என்னமோ உன்கிட்ட பெருசாக நாடகம் நடிச்சுன்னு இருக்கா, எனக்கு சாப்பிட வேணாம், இந்த வீட்டில் சாப்பிட மாட்டேன், வெளியே சாப்பிட்டுக்கிறேன்னு. அவ நடிப்பெல்லாம் நீ தான்டா நம்பணும். நானும் தான் பார்க்குறேன் எவா எவாலாம் இவளுக்கு டெய்லி சோறு பொங்கி போடுறாங்கன்னு. அந்த மாட்டுக்கு ஒரு வெந்நீர் கூட வச்சு குடிக்க தெரியாது. எங்கெங்க சுத்துதோ சுத்திட்டு சோத்துக்கு இங்கே தான் வரும், அப்போ பார்த்துக்கிறேன்.
எதே இந்த நாள், இந்த நொடி, இந்த செகண்ட் உங்க கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோங்க அத்தே. இன்னையில இருந்து இந்த சின்ன பொண்ணு சமைப்பா. நீங்க அதை சாப்பிட்டு பார்த்துட்டு சின்ன பொண்ணு நீ தான் இனிமே சமைக்கணும் அப்படின்னு உங்க வாயாலே சொல்ல வைக்கல, நான் சின்ன பொண்ணு கிடையாது.
சரி சரி சின்ன பொண்ணு, நீ நல்லா தானே சமைப்ப, அது எல்லாருக்கும் தெரியுமே. இப்ப நீ ஏன் டென்ஷன் ஆயிருக்க? வந்து சாப்பிடு வா.
ஏங்க நீங்க சும்மா இருங்க. அவங்க இந்த சின்ன பொண்ணை சீண்டி பார்த்துட்டாங்க. நான் யாருன்னு நிரூபிச்சே ஆகணுங்க. நான் யாருன்னு நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசிக்கிறீங்க உங்களெல்லாம்.
எப்படி நீ நானும் என் மாமாவும் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தது. நடுவில் புகுந்து குட்டையாக குழப்பி என் மாமாவை என்கிட்ட இருந்து பறிச்சிட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன்டி. மறுபடியும் என் மாமாவை நானே கல்யாணம் பண்ணிக்காம விட மாட்டேன்டி. உன்னையும் என் மாமாவையும் பிரிக்கிறதுக்காக தாண்டி நான் இங்கே வந்திருக்கேன். நீயா நானான்னு பார்த்துடலாண்டி.
அடக்கடவுளே, என்ன இது? இவ்வளோ பருப்பு, இவ்வளோ எண்ணெய், இவ்வளோ மாவு இருக்கு. இதெல்லாம் என்னென்னு கூட எனக்கு தெரியாதே. இப்போ என்ன பண்ண? கல்யாணம் ஆன புதுசுல அத்தை எனக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் ரசம் வச்ச கூடவான்னு கேட்டாங்க. மிளகாவை தேடி தேடி பார்த்து காணலியேன்னு மிளகாத்தூள் போட்டு வச்சேன். அதுக்கே எனக்கு கிழி கிழி கிழிச்சிட்டாங்க. இப்போ என்னத்த பண்ண? யாருக்கிட்ட போய் நிப்ப?
ஐயோ, என்ன பண்ண? கையும் ஓடல காலும் ஓடல, ஒன்றும் விளங்க மாட்டேங்குதே. பேசாம எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு குக்கரில் போட்டு மூடி வச்சிடலாமா? வேணாம் வேணாம், நம்மளே சாப்பிட முடியாது, வாயில வைக்க முடியாது, அதோட அவ்வளோதான். பேசாம ஒன்று பண்ணுவோம், வசந்திக்கு ஃபோன் பண்ணி கேட்போம். அதுதான் 24 மணி நேரமும் சும்மா வெட்டியாவே கிடக்கும். அதுக்கிட்ட கேட்டு கேட்டு எல்லாத்தையும் சமைச்சு விடுவோம்.
ஏ சியானா, சியானா, குழம்பு சுட வைக்க சொல்லி எம்மா நேரம் ஆகுது? சோறு போட்டு எடுத்தாடி, வயிறு வேற கவா கவான்னுது. நான் என்ன ஒன்னையா குழம்பு வைக்க சொல்றேன்? பக்கத்து பக்கத்து வீட்டுல வாங்கி வந்து குழம்பு சூடு பண்ணி கொடுக்கறதுக்கு எம்மா நேரம் ஆக்குறாமா இவ. ச்சே, பா, நான் காத்து சில் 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 சில்னு அடிக்குது. சேனா, ஒரு பக்கம் சோத்தை வடிச்சிடு, குழைய விட்டுறாத சேனா. பொல பொலன்னு பூ மாதிரி வடிச்சு கொண்டா, புரியுதா? ச்சே, சோறும் எவ்வளவு கொடுத்தா நல்லா இருக்கும். குழம்பு மட்டும்தான் கொடுக்குற அளவு. ஒரு நாள் சோறு கொடுக்குறாரு, மறுநாள் ஆயிடுச்சுன்ற அளவு. புளி கிளி ஊற்றி வச்சிட்டேன்க்கா, கஞ்சி கேட்டா இருக்கா, அப்படி இப்படி என்னென்னத்தையோ சொல்லி சமாளிச்சு போடுற அளவு. சோறு கொடுக்க மாட்டேறாளுங்க. எவ்வளோ நாளையிலேருந்து எவ வீட்டுக்காவது ஒரு வீட்டில் சோறு ஒரு வீட்டில் குழம்புன்னு வாங்கணும். ஒரு நாள் விட்டு விட்டு வாங்கணும்னு நினைக்க. டெய்லி போய் அவ அவ வீட்டில் கேட்கறதால தான் கொடுக்க மாட்டாளுவ. என்ன இந்நேரத்துக்கு சின்ன பொண்ணு ஃபோன் பண்றா? ஹலோ ஹலோ சின்னு, சொல்லு சின்னு. ஐயோ, நான் பிஸியா இருக்கனே, என்ன விஷயம் படபடன்னு சொல்லு.
ஒரேடியா படம் கட்டாது என்ன? நீ எப்படி வெட்டியா தான் இருப்ப, என்கிட்டே விடுறியா?
சரி சரி சொல்லு.
ஏ நாலு முடி, உடனடியா நான் சமைச்சு ஆகணும், ஏதாவது எனக்கு சொல்லு.
ஐயோ, சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு, உனக்கு ஏதோ ஆயிடுச்சா என்ன? ஐயோ சின்ன பொண்ணு, உனக்கெல்லாம் அதெல்லாம் வராது சின்ன பொண்ணு. உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? உனக்கு தான் ஆக்கி போட உன் மாமியார் இருக்குல்ல, எங்கேயாவது தின்னுட்டு சும்மா கிடப்பியா? சோறாக்க போறேன் அதாக்க போறேன், சும்மா வைய சின்ன பொண்ணு, ஏன் நேரத்தை வீணாக்குவ?
ஏ நாலு முடி, மரியாதையா நான் என்ன கேட்கறனோ அதை மட்டும் சொல்லு. மீதி கதையெல்லாம் என்ன ஏதுன்னு விவரமா நான் நேரில் வந்து சொல்றேன். இப்ப உடனடியா நான் சாம்பார் வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு.
சின்ன பொண்ணு, என்ன கேட்ட சாம்பாரா? என்ன சின்ன பொண்ணு நீ இப்ப கேக்குற? நானே இப்பதான் சாம்பார், இப்பதான் சாம்பார் ஒலை சி சோறு வடிக்க போறேன். ஒரு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பண்றியா?
ஏன் போய் யாருக்கிட்டே கேட்டு வர போறியா?
என்ன இவ பார்த்த மாதிரியே சொல்ற? சின்ன பொண்ணு, அது இல்ல சின்ன பொண்ணு, ஏதாவது போனையும் வச்சுக்கின்னு சோத்தையும் வடிச்சுன்னு வச்சுக்கேன், ஏதாவது கையில காலில் ஊற்றிக்கினா என்ன பண்ணுன்னு சொல்லு. நான் தான் என் பிள்ளைவ என் புருஷனுக்குலாம் சோறாக்கி போட்டுன்னு இருக்கேன். அப்புறம் அதுவும் என்ன ஆகும் சொல்லு. சரி நீ வையா, இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சு நானே அடிக்கிறேன். என்ன வை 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 பண்ணுறேன், வை வை வை. என்ன இவ இவ வேற சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு கேட்குறாளே. நமக்கு வச்சாதானே உடு உடா நுழைஞ்சு நுழைஞ்சு எப்படியே என்னென்ன பண்ணணும்னு எல்லாமே மறந்தே போச்சு. சியனா, ஏ சியனா.
எம்மா சோற வடிச்சு போட்டுட்டேன், குழம்பு சுட வச்சிட்டம்மா. ஐயோ, இவகிட்ட எப்படி கேக்குறது? சீனா, அம்மைக்கு குழம்பு வைக்கணும் சீனா. நீ போய் என்ன பண்ற, குழம்பு வச்சிரு. என்ன? எம்மா குழம்பா? குழம்புலாம் எனக்கு வைக்க தெரியாதும்மா, சுட பண்ணதான் தெரியும். சீனா, என்ன சீனா நீ டெய்லி நீ தானே குழம்புலாம் சுட வைக்கிற, அதுல என்னென்ன கிடக்குது அப்படியே போட்டு எல்லாத்தையும் போட்டு கிளறுனா குழம்பு வந்துட போகுது. என்ன இது, உனக்கு ஒண்ணும் தெரியாதா? எம்மா நீ குழம்பே வைக்க மாட்டமா, ஊடு ஊடா போய் குழம்பு தானே வாங்கி வருவேன், அதுதானே எனக்கு சூடு காட்ட சொல்லுவேன். எனக்கு குழம்பு வைக்க சொல்ல மாட்டேம்மா, நீயும் வச்சு கொடுக்க மாட்டேன், அதனால எனக்கு தெரியாது. எம்மா வலிக்கு. இப்ப நான் வீடு வீடு போய் குழம்பு வாங்கி அந்த கதையெல்லாம் யாராவது கேட்டாங்களா அப்படியே உங்க அப்பா கிட்ட சொன்ன ஒரே சமுட்டு தான் ரோட்ல போய் கிடப்பேன் நானு. அதுக்கு தான் ஆசைப்படுறேன். போ, உள்ள போய் சோறு போட்டு எடுத்தா. ஆ சரிம்மா. கடவுளே, இப்ப வேற இந்த சின்ன பொண்ணு என்கிட்ட கேட்டாலே நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, அதெல்லாம் மறந்து போச்சுன்னு சொன்னா வேற என்ன கேவலமா நினைப்பாளே. உட உடா சோறு வாங்கி தின்னு கிடக்குறான்னு. இப்ப என்ன பண்ண? பேசாம லட்சுமி அக்காட்ட கேட்போம், அவங்களுக்கு தான் நல்லா தெரியும். அவ தான் இப்படி எல்லாம் பேசி தெரியற அளவுல அடுத்தவங்க கதையை பேசலனா அவளுக்கு தூக்கமே வராது போல. எவன்னு தெரியட்டும், பரவ பேசிக்கிறேன் நானு. எம்மா வசந்தி அத்தை பேசுறாங்கம்மா, உன்கிட்ட பேசணுமா, இந்தாங்க. ஏன் என்னவா அவளுங்களுக்குலாம் இவ்வளவு நாள் நேர்ல வந்து உயிர் எடுத்தது பத்தாதுன்னு போன் பண்ணி வேற உயிர் எடுக்கிறாளுங்களா? குடு. எனக்கு தெரியலம்மா. சரி நீ பேசு, நான் போய் அடுப்பு பாத்துக்கிறேன். ஹலோ லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா நான் தான்க்கா, நானா நாலமுடி. ஏன் சொல்லி தொலை தெரியுது. அது ஒண்ணும் இல்லக்கா, குழம்பு கொஞ்சம் மிளகா கூட்டி போட்டேன், அதான் என்ன பண்ணணும்னு நீங்க சொன்னீங்கன்னா அதே மாதிரி நான் வச்சிருவேன்க்கா. வேற யார்கிட்டயே கேட்கலாம் பாத்துக்குங்க, எல்லாம் ஓவரா பண்ணுவாளுவ. அதான் நீங்கன்னா கொஞ்சம் கரெக்டா பதமா சொல்லுவீங்க பாத்தீங்களா, அதான்க்கா உங்களுக்கு பண்ண. ஏன் என்ன புதுசா? மிளகா கூட்டி போட்டேன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி கொஞ்சம் தண்ணி ஊத்தி அப்படியே கொதிக்க காட்டு, அதெல்லாம் சரியா போயிடும், கரெக்டா இருக்கும். ஆமா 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 ஆமா. அப்புறம் உப்பு கொஞ்சம் கூட்டி போட்டேன்க்கா, அதுக்கு என்னக்கா பண்றது? ஏ என்ன படம் காட்டி இருக்கியா? வெறுப்பேத்தான் சொல்லிட்டேன். சொல்லுங்கக்கா, உங்களுக்கு விவரம் தெரியும், உங்ககிட்ட வந்தேன் பாத்தீங்களா. 4 உருளைக்கிழங்கு வெட்டி போடுமா. ச்சே, அந்த பிஞ்சு புள்ளைய வேலை வாங்கி வேலை வாங்கி இவ எந்த வேலையும் செய்யறது கிடையாது. ஸ்கோர் ஆக்கிறதுக்கு குழம்பு கிட்டே மறந்துட்டா போல. ச்சே. எக்கா இப்படிலாம் ஆயிடுமோன்னு நானே நினைச்சுதான்க்கா கேட்டேன். அது ஒண்ணும் இல்லக்கா, ரொம்ப நாள் ஆச்சு பாத்தீங்களா குழம்பு வச்சு. அதான்க்கா உங்க வீட்டுல ஒரு குழம்பு சாப்பிட்டாங்க சாம்பார் அவ்வளோ அருமையா டேஸ்டா இருந்துச்சுக்கா. அது எப்படி செய்யறதுன்னு நீங்க ஒரு வாட்டி சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே மாதிரி நானும் செய்ய ஆரம்பிச்சிருவேன்க்கா. எங்க வீட்டுக்காரன் எப்படி செஞ்சாலும் நல்லாவே இல்லைன்னு ஒரே ஏசரா இருக்கா. சியானாவும் அவரும் உங்க குழம்பு ஊத்தி ஊத்தி சாப்பிட்டாங்கக்கா. அதான் நைட்டு அவர் வர்றதுக்குள்ள நீங்க சொன்ன மாதிரி குழம்பு வச்சு வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் தான் சமைச்சேன்னு சொல்லி என்னை பாராட்டுவாருக்கா. அதனாலதான் எப்படி வச்சாலும் உங்க கை பக்குவம் வரவே மாட்டுதுக்கா. நீங்க சொன்னீங்கன்னா நான் அதே மாதிரி செஞ்சிருவேன். என்னக்கா சொல்றீங்களா? அடச்சா, குழம்பு வைக்க தெரியலன்றது என்ன அநேகா பேசுறா பாரு. சீ. ஏக்கா, சும்மா ஓவரா பேசின்னு இருக்காதீங்கக்கா. நான் ஒன்றும் எனக்காக கேட்கல, சின்ன பொண்ணுக்காக தான் கேட்கறேன். எனக்கு எல்லாம் தெரியும். பாவம் பாத்தீங்களாக்கா, அவ நம்மளை விட்டு அவளுக்கு யார் இருக்காக்கா? நம்ம தானே சொல்லி கொடுக்கணும். அதனாலதான்க்கா உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். ஏன், உனக்கு தான் தெரியும்ல, நீ சொல்லி தர வேண்டியதானே? அக்கா, நான் சொல்லி தர்றத பத்தி ஒண்ணும் இல்லக்கா. உங்களுக்குன்னு ஒரு கை மனம் இருக்குல்ல, அந்த கை பக்குவம் யாருக்குக்கா வரும்? அவ மொத மொதயா சமைக்க போறேன்றா. அதான்க்கா, உங்க கை மனத்துல செஞ்சா சூப்பரா இருக்கும், அவளும் நல்ல பேர் வாங்குவாள்லக்கா. அதனாலதான். எப்பா எப்படியோ லட்சுமி அக்காட்ட கேட்டோம். இப்ப சின்ன பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுவோம். ஹலோ, ஆ சின்ன பொண்ணு, ஆ லட்சுமி அக்கா லைன்ல தான் இருக்காங்க. சின்ன பொண்ணு கனெக்ட் பண்றேன், அவங்க சொல்றாங்களா? இல்ல இல்ல, நான் கேட்கல, அவங்க தான் வந்து என்ன சொல்றேன்னாங்க. அப்புறம் என்ன, நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லு பார்ப்போம். இந்த மாதிரி சின்ன பொண்ணு தான் சமையல் பண்ண போறலாம், சாம்பார் எப்படி வைக்கிறான்னு கேட்டேன். சரி நானும் பேசுறேன், நான் சொல்றேன், அந்த மாதிரி செய்ய சொல்லு, சூப்பரா இருக்கும், அவங்க மாமியாருக்கு பிடிச்ச மாதிரி நான் சொல்றேன், அதை செய்யினாங்க. அதான் சரி நான் சொல்றதை விட அவங்க வந்து உங்க மாமியார் வீடு பத்தியா, அவங்களுக்கு என்னென்ன தெரியும் போட்டா நல்லா இருக்கும்னு தெரியும். அந்த மாதிரி செஞ்சு அவங்க மாமியாரை மடக்கி போடலாம்ல, அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை பத்தியா. ஆ ஆ சரி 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 சரி. ஆ சரி, இந்த போகிறேன் போகிறேன், கனெக்ட் பண்ணுறேன். ஆ எப்பா என்னென்ன தில்லாலங்கடி வேலைலாம் பண்ண வேண்டியதா இருக்கு. ஆ ஹலோ சின்ன பொண்ணே, கேக்குவா?
ஏய் அம்மா, எதுக்கு இப்படி கத்துறீங்க? ஃபோனே உடஞ்சு போயிடு போல. கேக்குது, சொல்லுங்க. ஏக்கா, ஃபர்ஸ்ட் சோறு எப்படி வடிக்கிறதுன்னு சொல்லி கொடுக்கா.
ஏய் அம்மா, மாடுமே அவ அவ வளர்ந்துக்கிறாளுகளே தவிர ஒரு கூறு கிடையாது, சோறு பெங்க தெரியலையா? ஏ சின்ன பொண்ணே, மொத ஒலை வை.
ஏக்கா, என்னக்கா சொல்றீங்க? ஒலை வைக்கணுமா? யாருக்குக்கா வைக்கணும்?
ஐயோ அம்மா, நான் எவ்வளவு தேவலாம், அவளுக்கு ஒலைனா என்னன்னே தெரியல.
ஆளுமுடி வந்தேன்னு வச்சுக்கியேன் பல்லெல்லாம் தட்டிடுவேன். எதுக்கு இப்ப இழிக்கிற?
மாடே மாடே, நீ மட்டும் என் மருமகளா இருந்தே அவ்வளவுதான். கலாக்கான்றதால வாயை மூடி நீ எல்லாத்தையும் பொறுத்து போயின்னு இருக்காங்க. நான் வந்து அப்படியே வச்சு விளாசிடுவேன். சுவா குண்டால தண்ணி பிடிச்சு அடுப்புல வை.
ஏக்கா, என்னக்கா நீங்க சோறு பொங்குறதுக்கு எப்படின்னு கேட்டா இஷ்டத்துக்கு திட்டினே இருக்கீவ. உங்களுக்கு இருக்கா, சோறு ஆக்கிட்டு அப்புறம் உங்களுக்கு பேசிக்கிறேன். ஆ பறவை என்ன பண்ணுன்னு சொல்லுங்க.
ஒரு உழக்கால அரிசியை ஊற வை.
ஏ நாலு முடி இருக்கியா?
இருக்கு சின்ன பொண்ணு, என்ன?
நாலு முடி வழக்குனா தெரியும், அது என்ன நாலு முடி வழக்கு? சோறு செய்ய அரிசியில தானே செய்வாங்க, அது என்ன வழக்கு? அதெல்லாம போடணும்.
ஏ இடி உழுவ, சும்மா என் நேரத்தை விரைய வாக்கின்னு இருக்காதீங்க. எனக்கு எம்புட்டு வேலை கிடக்குது, போட்டெல்லாம் போட்டபடி கிடக்குது. இப்போ நீ சமைக்கிறியா என்ன, இல்ல என்ன வச்சு நீ ஏதாவது ஓட்டி விளையாடிங்கிறீங்களா? அரிசியை கழுவிட்டு அந்த தண்ணியில போடு சின்ன பொண்ணு, அதான் அப்படி சோறாயிடு, பார்த்துனே இரு.
எக்கா இப்போ குழம்பு?
பருப்பு 2 கிளாஸ் குக்கர்ல போட்டு மூடி வை.
எக்கா பருப்பு 2 கிளாஸ் போட்டுடலாம். இந்த வீட்டில் கண்ணாடி கிளாஸும் இருக்கு, சில்வர் கிளாஸும் இருக்குக்கா. எந்த கிளாஸ்ல போட்டு மூடி வைக்கிறது?
ஐயோ ஐயோ, என்னால முடியல. நண்பர்களே, இந்த வீடியோட கண்டினியூ நாளைக்கு வந்துரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ஒரே ஒரு ரெட் ஹார்ட் போடுங்க நண்பர்களே. பாய்.